நாகலூர் ஸ்ரீ விஷமீண்ட மாரியம்மன் திருக்கோவிலில் உலக மக்கள் நலம் பெற வேண்டி குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. பெண் மந்திரம் முழங்க திரளான பெண்கள் திருவிளக்குகள் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருக்காவூர் அருகே நாகலூரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷமீண்ட மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. திருமண பாக்கியம், தம்பதியர்கள் மன ஒற்றுமை, மாங்கல்ய பலம், நோய் நிவர்த்தி, கல்வி அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி ஆகிய பலன்களை தரும் இந்நிகழ்ச்சியில் பெண் மந்திரங்கள் முழங்க திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பூ, குங்குமம், பழங்கள் உள்ளிட்ட பொருட்களால் பூஜைகள் செய்து தேங்காய் உடைத்து தீபாராதனை காண்பித்து உலக மக்கள் நலம் பெற வேண்டி வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையில் பெண்கள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிளக்கு பூஜைகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை நாகலூரைச் சேர்ந்த கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.